எம்ஜிஆரின் சிரிப்பில் ஒரு உண்மை தெரியும் அப்படின்னு சொன்னார். எம்ஜிஆரின் சிரிப்பில் உண்மை தெரிகிறது என்றால் என்ன அர்த்தம்? எம்ஜிஆரின் இதயத்தில் உண்மை இருக்குன்னு அர்த்தம், வாய்மை இருக்குன்னு அர்த்தம், தூய்மை இருக்குன்னு அர்த்தம். இதயம், மனது, மூளை இவற்றில் உண்மை பரவி இருந்தால் தானே நமது முகபாவத்தில் அந்த சிரிப்பில் உண்மை வெளிப்படும். ஆக எப்போதும் உண்மை இதயமாக, யதார்த்தமாக, எப்போதும் இயல்பாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர் எப்போது போட்டோ எடுத்தாலும் அவருக்கே உரிய ஒருவித புன்னகையில் தான் அந்த போட்டோவுக்கு போஸ் கொடுப்பாரு. அப்படி எம்ஜிஆர் அறியாமல் நாம் போட்டோ எடுத்தா கூட எம்ஜிஆர் அப்படி கையில ஒரு கர்ச்சீப் வச்சு அப்படி அழகா சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு. எம்ஜிஆரின் சிரிப்பு, சிரித்தாலே முகம் அழகு. அதிலும் எம்ஜிஆர் சிரித்தால் ஏற்கனவே அந்த முகம்.